திருப்பாவை பாசுரம் 6.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோயில் வெள்ளை விளிசங்கின் பேரரவம் கேட்டிலையோ? பிள்ளாய் எழுந்திராய் பேய்முலை நஞ்சுண்டு கள்ளச் சகடம் கலக்கழிய காலோச்சி வெள்ளத்தரவில் துயிலமர்ந்த வித்தனை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய்.
இந்த பாசுரத்துல காலை பொழுத அவ்வளவு அழகா வர்ணிச்சு சொல்லி இருக்கிறா. பறவைகள் எல்லாம் கூவுது, அந்த பறவைகளோட தலைவனான கருடனை வாகனமா கொண்ட பெருமாளுடைய கோவில்ல வெண் சங்கு ஊதுறாங்க. அது அவ்வளோ சத்தமா கேக்குது. இந்த சத்தம் கேட்டும் நீ தூங்குறியா? பார்க்கடல்ல பாம்பு மேல படுத்திருக்க கூடிய அந்த பெருமாளை முனிவர்களும் தேவர்களும் ஹரி ஹரின்னு அந்த நாமத்தை உரைக்கிறாங்களாம். அப்படி நாம உரைக்கும் போது நாம இந்த பிறவி பயனையே அடைஞ்சிருவோம் அப்படிங்கிற ஆண்டாள். அந்த சத்தம் கூட உனக்கு கேட்கலையா? வா, நாமளும் பெருமாளுடைய நாமத்தை சொல்லலாம் அப்படின்னு சொல்லி அவ்வளவு அழகா தோழிய எழுப்புறா. அந்த கண்ணை எப்படிப்பட்டவன் தெரியுமா? பூதகிய வதைத்தவன், வண்டி உருவுல வந்த அரக்கனை உருத்தெரியாமல் ஆக்கியவன். அப்படிப்பட்ட பராக்கிரமசாலியான கண்ணனை தான் நாம பாடி அவனுக்காக வேண்டிதான் நாம நோன்பு இருக்கிறோம். நீ இந்த இதெல்லாம் மறந்து தூங்குறியே அப்படின்னு கேக்குறா ஆண்டாள். இந்த 6வது பாடல்ல வரக்கூடிய வெண் சங்கு, கருடன் இதையெல்லாம் விளக்குற விதமா அழகா இன்னைக்கு ஆண்டாளுக்கு கருட விளக்காலையும் கருட வாகனத்துல பெருமாள் நிக்கிற மாதிரியும் அலங்காரம் பண்ணி இருக்கிறோம். உங்களுக்கும் இது ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். நாளை காலை 7வது பாசுரத்தோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.